வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சட்டென்று இந்த கந்தனை தொட்ட என் பிள்ளைக்கு வெள்ளிக்கிழமையில் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்னை நம்பிய குழந்தைகளை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பாமல் என்னை சந்தேகப்படுகின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நல்லது கூட தவறாக போய்விடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? என்னை நீ நம்பவில்லை என்றால் உனக்குள் எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் கூட உன் கண் முன்னால் என்னவென்று தெரியாமல் போய்விடும் என்று அர்த்தம். அதனால் இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று புரிந்து எப்பொழுதும் மனதை தெளிவாக நீ வைத்திரு. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களை எப்பொழுதுமே நீ சரியாக பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையை, சுற்றி இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உன் மனதை காயப்படுத்தும்படி பேசுகிறார்கள் என்றால் அந்த நொடி நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது உன்னுடைய மௌனத்தை பரிசாக. உன்னுடைய மௌனம் அவர்களை அதிகமாக யோசிக்க வைக்கும். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது மிக குறுகிய காலம். அதை சந்தோஷமாக வாழத் தெரிந்தவனுக்கு மட்டுமே இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியான ஒரு பக்கத்தை காண்பித்து கொடுக்கும். இந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்திருப்பது வரம் என்று எண்ணாமல் இந்த வாழ்க்கையை தனக்கு சாபமாக நினைப்பவன் எவ்வளவு முயற்சி செய்தாலும் சந்தோஷம் என்ற ஒன்றை அவனால் தொட்டுவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் சிறந்த துணை என்பது யார் தெரியுமா? உடனிருப்பதோ உணவளிப்பதோ உடையளிப்பதோ கிடையாது. ஒருவரினுடைய எண்ணங்களுக்கும் அவரினுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுப்பதுதான் உண்மையான துணை. இப்படி ஒரு துணை உன்னிடத்தில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உன்னை விட பாக்கியசாலி இங்கு யாரும் இருக்க முடியாது. ஒருவேளை இது போன்ற ஒரு துணை இல்லை என்றாலும் பரவாயில்லை, உன்னுடைய மனது உனக்கு துணையாக இருக்கும். நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் உன்னுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக நின்று உன்னை காக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிரியமே, கண்ணீரை சிந்துவதற்கு உன் கண்களும் கண்ணீரை துடைப்பதற்கு உன் கைகளும் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது மற்றவர்களின் ஆறுதலை தேடி ஒருபோதும் அலையாதே. இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய சுயநலத்திற்காக மட்டுமே வாழக்கூடியவர்கள். தன்னை நம்பி வந்தவர்கள் இவர்களை நாம் வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் ஒருபோதும் இருப்பது கிடையாது. நம்பிக்கை துரோகம் செய்கின்றவர்களை இங்கு அதிகமாக கண்டுவிட்டாய். உன் கந்தன் நானும் இதை உன் வாழ்க்கையில் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையை, ஒருவேளை அவர்களினுடைய வார்த்தைகள் உச்சத்தை தொடும் பொழுதோ, அவர்களின் செயல்கள் உச்சத்தை தொடும் பொழுதோ நீ புரிந்து கொள்ள வேண்டும், இதிலிருந்து விலக வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்று. புரியாத அன்பை ஒருபோதும் புரிய வைக்கவும் கூடாது. நம்மை புரிந்து கொள்ளாத யாரையும் ஒருபோதும் தேடி போகவும் கூடாது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். ஒன்றுமில்லை என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் அந்த ஒரு வார்த்தைக்குள் ஓர் ஆயிரம் வழி ஒளிந்திருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உடைந்த உள்ளத்தால் மட்டும்தான் அந்த வழியை உணர முடியும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர பெற்று கொடுக்க வருகின்ற இந்த பொழுது, நீ வாழ்க்கை என்கின்ற படகில் எவ்வளவு தூரம் பயணிக்கப் போகிறாய் என்பது உன் மனசாட்சிக்கு மட்டுமே தெரியும். உனக்கு தெரியும் அல்லவா நாம் இந்த வாழ்க்கையில் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம், எதை நோக்கி இந்த வாழ்க்கையை நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அது போதும். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை நீ கடந்து வந்து விடுவாய். இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் தேடுகின்ற வெற்றி நமக்கு மிகவும் அருகாமையில்தான் இருக்கும். ஆனால் அதனை நம்மால் அவ்வளவு சுலபமாக பெற்றுவிட முடியாது. அவ்வளவு எளிதாக அந்த வெற்றியை நம்மால் உணர்ந்து விட முடியாது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னுடைய மனது எங்கெங்கோ நின்று எதை எதையோ யோசித்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நீ உன் வாழ்க்கையின் மீது கவனத்தோடு இருந்திருந்தாயானால், உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளோடு மட்டுமே நீ இருந்திருப்பாயானால், நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டியதை என்றோ கொடுத்திருக்கும். உனக்கு தரக்கூடிய விஷயங்களை என்றோ உறுதியாக தந்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று கலங்கி விடாமல் உண்மையில் உன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். இனி என்னவானாலும் இனி உனக்கே உனக்கான உண்மைகள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தனிருந்து உனக்கு வழி நடத்துகின்ற வாழ்க்கை எப்பொழுதும் தவறாகி விடாது. உனக்கு தவறான ஒரு வாழ்க்கையை நான் கொடுத்திருப்பேனானால் விரைவாகவே அதிலிருந்து உன்னை நான் மீட்டும் வந்து விடுவேன் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, தன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு ஒவ்வொருவரும் இங்கு வாழ வேண்டும். நாம் யாருக்கும் துரோகத்தை செய்தோமானால் தன்னுடைய மனசாட்சி அதற்கான பதிலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும்.
என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நாம் உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி என்ன நடக்கும் என்பதனை நீயாகவே கண்டு கொள்வாய். உன்னை சுற்றி இனி என்ன நடந்தாலும் அதை உன்னால் சரியாக உணர முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தன்னை நம்பியவர்களை சந்தேகப்படுகின்ற யாரும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதித்து விட முடியாது. யாரால் நம் வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வந்ததோ அவர்களை இருட்டில் தள்ளிவிட்டு தான் மட்டும் அந்த வெளிச்சத்தை அனுபவிக்கலாம் என்று நினைத்தால் அது ஒருபோதும் முடியாத காரியம். அதை அவர்கள் கூட விட்டு கொடுத்து விடலாம். ஆனால் தெய்வம் இதற்கு ஒருபோதும் அனுமதி கொடுக்காது. தெய்வம் இதற்கு ஒருபோதும் அனுமதியை வழங்கி விடாது. என் பிள்ளையே, அதனால் எதையுமே நினைத்து நீ கலக்கம் கொள்ளாதே. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நீ நிச்சயமாக நல்லபடியான ஒரு மனமாற்றத்தை கொண்டு வந்து விட வேண்டும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். வேண்டி கேட்பது எல்லாம் நடக்குமா என்று நீ யோசிப்பதை நிறுத்திவிட்டு நிச்சயமாக தெய்வத்தின் முன்னால் சில நொடிகள் மௌனம் காத்து நில். தெய்வமே, பொறுமையிழந்து நம் பிள்ளைக்கு என்ன வேண்டும், நம் பிள்ளை மௌனம் காக்கிறதே, நம்மோடு பேசவில்லையே என்று சொல்லி உனக்கு வேண்டியதை பார்த்து பார்த்து கொடுத்து விடுவார்கள் என்பதனை நீ உணர வேண்டும். எப்படி உன் காரியத்தை சாதிக்க வேண்டும் என்பது உன் கைகளில் தான் இருக்கின்றது. தெய்வமும் உன்னை போலத்தானே உன் மீது அன்பு கொண்டவர்கள். நீ எப்படி ஒருவரின் மீது அன்பு வைத்து அந்த அன்பிற்கு சரியான பலன் கிடைக்கவில்லை என்று வேதனைப்படுகிறாயோ அது போலத்தான் தெய்வமும் அவர்கள் எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் மிகுந்த வேதனைப்படுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கந்தன் சொல்லிய வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக நான் உனக்கு அழகாக்கி கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகன் நிற்கின்ற இடங்களில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டங்கள் கண்கூடாக தெரியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நிலைக்கு உன்னை கொண்டு சேர்க்க நான் வந்துவிட்டேன். நல்ல மாற்றத்தை உனக்குள் தந்துவிட நான் எண்ணிவிட்டேன். முருகன் எண்ணியபடி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் சந்தோஷமாக நடப்பதை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன் வெற்றியை நீ உறுதி செய்து விட்டால் அது போதும் அல்லவா? இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக நடத்திவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்தி தந்துவிடும். மேலும் மேலும் என் பிள்ளை தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுத்து விடுவாய். யாரை நம்பினாயோ, எந்த தெய்வத்தை நம்பினாயோ அவர்களின் மீது உனக்குள்ள நம்பிக்கையை ஒருபோதும் நீ பின்வாங்கி விடாதே.
நடந்து முடியும் வரை, ஏன் நடந்த பிறகும் அவர்களின் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டு நீ வாழ பழகு. அதுவே உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும். எத்தனையோ தீமைகள் எதிர்வந்து நின்ற பொழுதிலும் இவை எல்லாமும் உனக்கு அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான எல்லா உண்மைகளையும் நிறைவாக கொண்டு வந்து தரும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை தருவது போன்ற ஒரு மாற்றத்தை நீ எப்பொழுதும் மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. அப்பன் முருகன் நிற்கிறேன் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்க. இந்த கந்தன் நிற்கிறேன் உன்னை என்றும் கரம் பிடித்து நல்வழிக்கு அழைத்துச் செல்ல என்பதனை மறக்காதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.